மக்களே, நான் இன்றைக்கி PSR ப்ராப்பர்ட்டிஸில் கொண்டு வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் 8 லட்சம் சொல்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்க ஒரு லோ பட்ஜெட்டில் வந்திருக்குங்க. நீர்வளமுள்ள ஒரு ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. தேனி மாவட்டத்தில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. தேனி மாவட்டத்தில் நல்ல நீர்வளமுள்ள ஒரு ஏரியாங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா எல்லா வகையான விவசாயமும் இந்த இடத்துல பண்ணலாம். அந்த அளவுக்கு மண் வளமுள்ள ஏரியா. ஒரு ஏக்கர் 8 லட்சம் சொல்கிறாங்க. தேனி மாவட்டத்தில் ஆண்டிப்பட்டி அப்படிங்கிற இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. மொத்தமாக 40 ஏக்கர் இருக்குது. இந்த 40 ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு ஏக்கர் 8 லட்சம் சொல்கிறாங்க. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு வாங்கி போடலாம். இல்லை ஆடு மாடு கோழி பண்ணை வைக்கிறதுக்கு, ஃபேக்ட்ரி கட்டுறதுக்கு, இது மாதிரி எல்லாமே இந்த ப்ராப்பர்ட்டி யூஸ் ஆகுங்க. ஒரு மலைக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. மலையோட அடிவாரத்துலேயே அமைஞ்சாப்புல இருக்குதுங்க. மொத்தமாக 40 ஏக்கருக்கு ஒரு ஏக்கரோட விலை 8 லட்சம். இன்னும் உட்காந்து பேசினா விலை குறையலாம். 40 ஏக்கர் இருக்கனால இன்னும் கூட ஒட்டுக்கா வாங்குறாப்புல இருந்தால் இன்னும் விலை குறைச்சி பேசிக்கலாங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.